நமக்கு ஜாதி பிரச்சனை கிடையாது, மத பிரச்சனை கிடையாது.
ம்.
நாம் அது ஹிந்துவா இருந்த காரணத்தினால்தான் அந்நிய படையெடுப்பை வந்து ஏத்துண்டோம், நம்ம இங்க வாழ வச்சோம். இல்லைன்னா அப்பயே துரத்திருக்கலாம் தானே.
கண்டிப்பா.
இங்க வந்த இஸ்லாமியர்கள் எட்நூறு ஆண்டுகளாகியும் இங்கேயே இந்த பூர்வ குடியா இருந்து நம்மளோடையே மாறிவிட்டார்கள். நம்மவாகவே இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? பல இடங்கள்ல நம்மளா நம்ம ஹிந்துவாவே இருக்காங்க.
ஆமா.
பாக்க இந்து இந்த நாட்டுடைய எல்லா விஷயங்களையும் உபயோகப்படுத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மோட இரண்டரை கலக்கணும் ஆசைப்பட்டோம், கலந்துட்டு இருக்காங்க பல பேர். கிறிஸ்துவர்களும் அவங்க போன பிறகு பல பேரை விட்டுடுச்சுன்ற ஆங்கிலேயன், அவர்களும் நம்மோட கலந்தானே இருக்காங்க. அப்போ இது வந்து இங்க கிறிஸ்துவர்களும் இருக்காங்க, இங்க வந்து ஜைனர்களும் இருக்காங்க, இங்க முஸ்லீம்களும் இருக்காங்க, இங்க சீக்கும் இருக்காங்க, இங்க வந்து பௌத்தர்களும் இருக்காங்க, இங்க இன்னும் வெளிநாட்டை சார்ந்த பார்சிகள் இருக்காங்க, இஸ்ரேல சார்ந்தவங்களும் இங்க இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு பூந்தோட்டம் எதுன்னா பாரதம். இது ஹிந்துஸ்தானம். இது ஹிந்துஸ்தானமாக இருக்கிறதுனால இவங்க எல்லாம் ஒன்னா இருக்க முடியும். நாம எல்லாம் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒருவேளை இது ஹிந்துன்ற வார்த்தையை இழந்ததுன்னு வச்சுப்போம். ஹிந்துஸ்தானமாக இல்லாமல் வேற ஏதாவது ஒரு மதத்தினுடைய நாடாக மாறியினால் அடுத்த நிமிடம் இந்த நாடு ஹிந்துஸ்தானம் என்ற தன்மையை இழக்கும். அதனால் டாக்டர் ஹெட்கேவார் என்ன சொன்னார்னா, இது ஹிந்துஸ்தானம். நாம சொல்ற ஹிந்து இருக்க, இது மத ஹிந்து இல்லை, அது ஹிந்துயிசம்.
ம்ஹ்ம்.
நாம சொல்றது ஹிந்துத்வான்ற வாழ்க்கை முறை.
ஓகே.
இந்த நாட்டுக்கு ஒரு வாழ்க்கை முறை.